நினைத்தேன் வந்தாய் சீரியலில் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னு ஒரு ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிட்டு பாருங்கள். தீபா வந்து இந்து சொன்னபடி அவங்க வந்து ஒரு சாமியார் வேஷம் போட்டுட்டு வந்துடுறாங்க. உள்ளே வந்து இந்த மாதிரி கனகவல்லி அம்மாவுக்கு வந்து உடம்பெல்லாம் சரியாகி நல்லபடியாக வந்து அவங்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னா சில சாங்கியெல்லாம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி எழிலையும் சுடரையும் செய்ய வைக்கிறாங்க. அதில் முதல் சாங்கியம்னு சொல்லி, நீங்கள் முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கல அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், அதனால் இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் மாலையை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாலையை எடுத்து ரெண்டு பேருமே கையில் வச்சுக்கிட்டு மாற்றுறதுக்கு ரெடியாக நிற்கிறாங்க. இப்போ சுடர் வந்து எழில் கழுத்தில் மாலையை போடும்போது தீபா சாமியார் வந்து சொல்கிறாங்க, கணவன் எழிலை நான் மனதார ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ்வேன் அப்படின்னு சொல்லி நீ எழில் கழுத்தில் மாலையை போடு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களும் சுடர் வந்து வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ வந்து ராமையா வந்து, இங்கே பாரு சுடர், சாமி அம்மா சொன்ன மாதிரியே எழில் சார் கழுத்தில் நீ சந்தோஷமாக வாழ்வேன் அப்படின்னு சொல்லி மாலையை போடு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே எழில் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வேன் அப்படின்னு எழில் கழுத்தில் மாலையை போடுறாங்க. அதுக்கப்புறம் தீபா வந்து எழில்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் அதே போலவே சுடர் கழுத்தில் மனதார சந்தோஷமாக என் மனைவியை ஏற்றுக்கிட்டு நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லி நீங்களும் மாலையை போடுங்கன்னு சொல்கிறாங்க. எழிலும் என்னோட மனைவியை நான் மனதார ஏற்றுக்கொண்டு இனிமே சந்தோஷமாக வாழ்வேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் மாலையை போட்டுடுறாங்க. ரெண்டு பேரும் மாலையை போடுறத பார்த்து கனகவல்லி பாட்டிக்கு ஒரே மகிழ்ச்சியாக இருக்காங்க. ரொம்ப நிம்மதியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இதோட வந்து தீபா வந்து மணியெல்லாம் அடிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் அப்படியே நம்ம நினச்சது நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.